Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனத்துக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். அன்பு தேவ பிள்ளை, ஏதோ ஒரு அதிசயத்திற்காக காத்திருக்கீங்களா? போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒண்ணும் நடக்கல. சிலவங்க சொல்லுவாங்க ஒண்ணுமே ஒரு கடுகளவு கூட நடக்கலன்னு சொல்லுவாங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்க என்னெல்லாம் மனசு நினைச்சீங்க, உங்க பிள்ளைகளை குறிச்சோ, குடும்பத்தாரை குறிச்சோ, உங்க அம்மா அப்பாவை குறிச்சோ, உங்க எதிர்காலத்தை குறிச்சோ, ஏதோ உங்க சரீர சுகத்தை குறிச்சோ, ஏதோ ஒரு குறிய காரியத்தை குறிச்சு நீங்க யோசிச்சிருப்பீங்க. இது நடந்தா என்னுடைய வாழ்க்கை செட்டில் ஆயிருவேன், நல்லா இருப்பேன், என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, என் பெற்றோர்களுக்கு ஏதாவது என்ன கொண்டு செய்ய முடியும், என் வாழ்க்கையில ஒரு அநேகருக்கு ஆசீர்வாதமா ஆண்டவர் என்ன வைக்க முடியும், ஏதோ ஒரு காரியத்தை இல்லை இந்த வியாதி மட்டும் மாறி கிடைச்சுன்னா என் வாழ்க்கையில நான் ரோட்ல எங்க போனாலும் சாட்சி சொல்லுவேன், ஏசப்பா எனக்கு உதவி செய்தார்னு சொல்லி. அப்படி ஏதோ ஒரு காரியத்துக்காக, ஏதோ ஒரு அற்புதத்திற்காக இந்த நேரத்துல நீங்க இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த செய்தி கேட்குது. வசனத்தை வாசிங்க. இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனத்துக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்ய போறார். உங்க பிள்ளைகளுக்குள்ள, உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க தாய் தகப்பனுக்குள்ள, உங்க தா தாத்தா பாட்டிக்கு வாழ்க்கையில, உங்க குடும்பத்தார், உங்க நண்பர்கள் காரியங்கள்ல, உங்க வியாபாரத்துல, உங்க தொழில்ல ஏதோ ஒரு அற்புதத்துக்காக நீங்க காத்திருந்தீங்கன்னா அந்த அற்புதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் நூற்றுக்கு நூறு நிறைய நூற்றுக்கு நூறு நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார் ஏசப்பா. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. நீங்க முதல் ஃபெய்த், விசுவாசம், ஆண்டவர் நூற்றுக்கு நூறு ஆண்டவரை நம்புங்க. ஏசப்பா உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, இதுவரை என் வாழ்க்கையில ஒண்ணும் நடக்கல, ஆனா இனி நடக்கும்னு நான் நூத்துக்கு நூறு நம்புறேன் ஏசப்பான்னு நீங்க நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா, ஒரு அம்மா அப்பா இருக்கு பாத்துடுங்க, ஒரு வீட்டுல ரெண்டு ஒரு அண்ணன் தம்பி இல்ல ஒரு நாலு பிள்ளைங்க இருக்குன்னா அப்பா கொஞ்சம் லேட்டா வேலைக்கு போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பிள்ளைங்க காலையிலே கேட்டிருப்பாங்க, அப்பா எனக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தருவீங்களா, இல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி தருவீங்களா, இல்ல எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு இனிப்பு பண்ண வேணும் வாங்கி தருவோம். அப்பா எவ்வளவு பிந்தி வந்தாலும் பிள்ளைகள் தூங்கினாலும் என்ன செய்வாங்க, அதை வாங்கி கொண்டு நைட்டு எழுப்புவாங்க. அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். இந்த பிள்ளை எழுப்பி எழுப்பி என்ன செய்வாங்கன்னா, மகளே நீ நீ கேட்டல நான் உனக்குள்ள ஸ்நாக்ஸ் சொன்னா அந்த நைட்டுன்னு அந்த பிள்ளைங்க சாப்பிடும். ஏன்னா அப்பா சொன்னா கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. ஏன்னா அவரு நம்ம அப்பா, பக்கத்து வீட்டுக்காரர் அப்பா இல்ல. ஹல்லேலூயா. என்னைக்குமே நம்ம அப்பாவுக்கு நம்ம இருதயத்தை பத்தி தெரியும். பிள்ளை விழிச்சிட்டே இருக்கும், என்னதான் தூங்கினாலும் அந்த பிள்ளைக்கு உணர்வு கரெக்டா தெரியும், இன்னைக்கு இந்த இது கிடைக்கணும் அந்த ஆசையோட இருப்பானே இருப்பாளேன்னு சொல்லி நம்பிக்கையோட இருப்பாங்க. ஹல்லேலூயா. அதனால இந்த நாட்கள்ல உலக தாய் தகப்பனே ஒரு பிள்ளை கேட்டா எப்படியாச்சும் வாங்கி கொடுத்துறணும் ஒரு எண்ணம் இருக்கும் போது, வானம் என் சிங்காசனம் பூமி என் பாதப்படின்னு சொல்ல ஆண்டவர் சும்மா இயேசு கிறிஸ்து அவர் உங்களுக்கு ஹல்லேலூயா. அவர் யாரு? நம்ம ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நேற்று இன்றும் மாறாதவர் உங்களுக்கு கொடுக்காம இருப்பாரா? ஹல்லேலூயா. இந்த பிள்ளை இந்த உலகத்தாரான தாய் தகப்பனே வாங்கி கொடுக்க அவங்களால முடியலாட்டியும் ஏதாச்சும் கடன் பட்டுனாலும் பிள்ளைக்கு இந்த காரியத்தை செய்யணும் அப்படிலாம் யோசிக்கும் போது நம்மளை படைத்த தேவன் நமக்கு நம்ம அவர் சமூகத்துல கதறி அழுது ஜெபிக்கும் போது அவர் தராமலா இருப்பாரு. நீங்க ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க.
ஆண்டவர் என்னன்னா கூப்பிட்ட குரலுக்கு பதில் அளிக்கிற தேவன். ஹல்லேலூயா. நம்ம பார்த்துட்டு இருந்தா நம்மளை மட்டும் பார்த்துட்டு இருக்க மாட்டாரு, அது வேற, அது நம்ம செய்கிறது. ஆனா படைத்த தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நம்ம இருதயத்துல நினைக்கிறதெல்லாம் அப்படியே செயல்படுத்த வல்லவரா இருக்காரு. ஏன்னா அவரு தெரியும் பிள்ளைக்கு எந்த ஸ்டேஜ்ல என்ன கொடுக்கணும். புல்லட் வாங்கி கொடுக்கிற டைம் உண்டு, நடந்து போற பிள்ளைக்கு டைம் உண்டு, ஆட்டோல உடைக்க டைம் உண்டு, பிள்ளை கட்டிச்சு கல்யாணம் பண்ணி உடைக்க டைம் உண்டு, ஒவ்வொரு காலம் உண்டு பிள்ளைக்கு. ஒவ்வொரு தீனம் எப்போ குழந்தைய கொடுக்கணும், எப்போ ஒவ்வொரு காரியத்தை வச்சிருப்பாரு, எப்போ ஆசீர்வதிக்கணும் அவர் ஒரு காலத்தை வச்சிருப்பாரு. அது அதான் அவரு அதனதின் காலத்தில் நேர்த்தியா செய்வாரு. அவர் எந்த நேரத்துல ஃபுட்டு கொடுக்கணும், குழந்தைகள் சொல்றாங்க எப்போ பருப்பு தண்ணி கொடுக்கணும், பாலை கொடுக்கணும், இறைச்சி கொடுக்கிற டைம் வரும்போது எப்போ கொஞ்சம் வளர்ந்தாதான் நம்ம பீஃப் எல்லாம் சாப்பிட முடியும். அதே மாதிரி அவர் எந்த நேரத்துல எதை கொடுக்கணும்னு கடவுளுக்கு தெரியும். உலக தாய் தகப்பனே செய்யும் போது நம்மள நம்ம பார்க்க நம்மளை படைத்த தேவன் செய்ய மாட்டாரா? ஏசப்பாட்ட ஜெபிங்க, உங்களுக்கு எல்லா காரியத்திலும் ஒரு அற்புதத்தை செய்வார். ஏன்னா அவர் சமுத்திரம் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, ஏசப்பா, இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனத்துக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுத்துறீங்களாப்பா. ஏசப்பா, அந்த அருமையான வேளையில அன்றைய இந்த செய்தியை பார்த்து கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு அற்புத அற்புதத்திற்காக கண்ணீரோடு கண்ணீர் சிந்திக்கொண்டு ஆஸ்பத்திரியில இருந்தாலும் வீடுகள் இருந்தாலும் வேலை சைட்டுல எங்கேயோ இருக்கிறாங்க. இருக்கிற இடத்துல ஒருவேளை ஆண்டவரே இவங்க ஒரு வாகனத்தை சென்று விடுகிற போதே பார்த்துக்கலாம், இருக்கிற இடமா இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்த்து கொண்டு இந்த செய்தியை பார்க்கிற கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில இவங்க விரும்புகிற அற்புதத்தையும் அடையாளத்தையும் உங்க வாழ்க்கையில செய்து உங்களை மேன்மைப்படுத்தி விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.